ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா என்னோடய பர்த்டே கிஃப்ட் அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து எனக்கு மொத்தமாக எவ்வளோ கிஃப்ட் கிடச்சிருக்குன்னா ஒன் கிஃப்ட்டு என் தங்கச்சி எனக்கு கொடுத்தா one gift, two gift, three gift, four gift, இந்த ட்ரெஸ்ஸு ஒன்று ஃபைவு, அப்புறம் எங்கள் தாத்தா பாட்டி எடுத்து கொடுத்தாங்க சிக்ஸு, அப்புறம் ஒரு கம்மல் வாங்கினேன் செவனு, வேறு என்ன வாங்கினேன் ஆ மற்றவங்கெல்லாம் வந்து எனக்கு கேஷ் கொடுத்தாங்க. ஸோ என்னோடய மொத்த கலெக்ஷன் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் இன்றைக்கி. அதை வச்சு நான் என்ன வேணால் அதை வாங்கலாம், சாப்பாட்டு வாங்கலாம்.
நானும் வாங்கலாம்.
அப்புறம் வந்து ப்ரஷ் பென் ஒன்று, நைன்த்து கிஃப்ட்டு. ஸோ எனக்கு வந்து நைன் கிஃப்ட்ஸ் கிடச்சிருக்கு. இன்றைக்கி வந்து என்னோடய பர்த்டே, பன்னெண்டாவது பிறந்த நாள். ஸோ வந்து என் தங்கச்சிக்கும் வந்து ஒரு கிஃப்ட்டு, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி கிஃப்ட்டு. ஏன்னா என் தங்கச்சி வந்து பிச்சு பார்த்துட்டா, நானும் பார்த்துட்டேன், இருந்தாலும் கிஃப்ட்டுன்னு சொன்னேன். ஓகே, ஸோ நம்ம வந்து கிஃப்ட் அன்பாக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து என் தங்கச்சி கொடுத்த கிஃப்ட்டு ரெண்டு சாக்லேட் கொடுத்துருக்கா, அப்புறமா சாப்பிட்ருவேன். இந்த கவர் க்யூட்டாக இருக்குது, ஸோ பிரித்து பார்க்கலாம். உன் மூஞ்ச காமெடி ஓரமாக உட்காந்துக்கிறேன். கவர் நல்லா இருக்கே. Here's a special birthday wish for my loving sister. You're truly one of a kind person and that makes me feel proud to call you my sister. P S two. When I look back on our childhood times, I realize that you're really an important part of my memories. So on your birthday, wishing you happiness and joys manifold. Have a wonderful time. From Tejashri. From கிடையாது, From Tejashri.
எனக்கு வந்து ஆர் போட்டேன், திருப்பி ஆர் வந்துச்சு.
From Tejashri. Very good.
எனக்கு வந்து இல்லை, சும்மா மிஸ்டேக் ஆயிடுச்சு
Thank you. நல்லா இருக்கு கிஃப்ட்டு. நெக்ஸ்ட் வந்து டைரி மில்க் என்னோட gift, my favourite Dairy Milk எனக்கு கிஃப்டாக கிடச்சிருக்கு.
காய்ஸ்.
ஸோ வந்து இதை நான் அப்புறமா சாப்பிட்ருவேன்.
சும்மா எழுதிட்டேன் காய்ஸ், சும்மா எழுதிட்டேன்.
இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க, கம்மல் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க, வாட்ச் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க, என் மேக்கப் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு கிஃப்ட்டு வராதோட இன்சுலேட்டட் அட்ஜஸ்டபிள் டிஃபன் பாக்ஸ் நல்லா இருக்கே. ஓ, Black with golden colour நல்லா இருக்கு guys. இந்த காம்பினேஷன் நல்லா இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து இப்படி தூக்கிட்டுக்குள்ளே போகலாம்,
இது உள்ள இரேசரு ஏதாச்சும்
ஓப்பன் பண்ணிக்கலாம். எரேசரா இது சாப்பிட்ற டப்பா. இங்கே வந்து பொரியல் அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். உள்ளே வந்து ஏதாவது லஞ்ச் வச்சுக்கலாம்.
இதெல்லாம் வந்து ஜூனியர் பாஸ்
ஏன் நான் சாப்பிட்ற சைஸுக்கெல்லாம் இது பத்தாது. ஸோ இது வந்து என்னோடய ஸ்நாக்ஸ் பாக்ஸ். ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட சைட் டிஷ் டப்பா.
எனக்கு வச்சுக்கிட்டாங்க.
ஓகே, இப்போ வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணி இதிலே வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு என்னோட மம்மி அண்ட் டேடி சேர்ந்து கொடுத்த ஒரு gift. Happy birthday from Mani and Sharmila. Okay, இது வந்து அமேசானில் வந்திருக்கு. இப்போ வந்து பிரித்து மேய்ஞ்சிடலாம் கைஸ். இதை உந்த பிரி. என் தங்கச்சிக்கும் இதே மாதிரி கிஃப்ட் ஒன்று இருக்குது, அதை பிரிச்சிடலாம். ஏ வா, எனக்கும் அதே தான்ப்பா. க்யூட்டாக இருக்குது யூனிகார்ன், பார்த்தீங்களா? அப்புறம் மேட்சிங் ட்வின்னிங். ஏ நல்லா இருக்குங்க, பார்த்தீங்களா? ஓகே, இதை வந்து இப்போ திறந்து பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், எனக்கு வந்து ஹார்ட் பெருசு பெருசாக இருக்குது.
எனக்கு சின்ன ஹார்ட்.
ஓ, அவளுக்கு சின்ன ஹார்ட், எனக்கு பெரிய ஹார்ட். அக்கா தங்கச்சி இல்லை. திறந்தா இப்படி தான் இருக்குது. இங்கே வந்து பென்ஸ்லாம் வச்சுக்கலாம். அண்ட் ஒரு ஆர்கனைசர் கொடுத்துருக்காங்க with zip, with zip. Pink colour guys, pink colour. Okay, இப்போ திறந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ வந்து இதை நான் வந்து கண்டிப்பாக இப்போ உட்காந்து ஃபில் பண்ண போகிறேன். நீங்கள் அதை பார்க்க போகிறீங்க. ஸோ இதெல்லாம் தான் என்னோடய கிஃப்ட். எனக்கு கிஃப்ட் கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப thank you. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.